நான் கண்டென்ட் ஏதாவது கிடச்சிச்சின்னா பரவாயில்ல.
இவ்வளோ அடங்குது.
நான் ரெக்கார்டிங் நிறைய போட்டுட்டு இருக்கிறேன் அப்பப்போ விளையாடுறதெல்லாம். பாய் இன்னும் ஒரு மாதத்துக்கு கண்டென்ட் இருக்குது உள்ள.
வெளில போ. கேமுக்குள்ள
ஒரு மாதத்துக்கு நம்ம விளையாடுவோம், நைட்டில் விளையாடுவோம், லைவ் போட்டு விளையாடுவோம் நைட்டில். சிஎஸ்ஸு
உனக்கு என்ன ஏங்காது? வேற வேற மேட்ச் போடுறா, சாதா மேட்ச் போடுறா. ரேங்கில் எதுவும் படுத்திய போய்
நைட்டு ஒரு பையன் வந்து பாய்
போட ஹேங் ஆகுது பாய்.
அங்கே ஆகிறது இல்லை. உனக்கு ரேமு தான் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு.
பாய் இது ஆகு
ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆகலாம் விட அதுதான் அதுக்கெல்லாம்
பாய். அப்கிரேட்ரா பாய், அப்கிரேட்ரா, அப்கிரேட் இருக்குது பாய்.
பிஎஸ்னா சும்மா ஹேங் ஆகுது, ஆடவே இறங்குனது தான் ஹேங் ஆகுது.
அரசல் அப்கிரேட் அரசல் பாய்.
ரெண்டு ரவுண்டு அப்புறம் தான் ஹேங் ஆகுது.
எங்கடா ரெடி பண்ணி தரேன்.
அப்போ ஒரு லோன்
இதுக்குள்ளே போ, வெளியே செட்டிங்ஸ் உள்ள போ. செட்டிங்ஸ்லாம் வேணாம்.
கேட்ச் கிளியர் பண்ண சொல்லுங்க பாய்.
அதான் அதான் வெளியில் போடா. செட்டிங்ஸில் அது இது இருக்கும் பாரு, ஃபோன் செக்யூரிட்டின்னு இருக்கும். புஷ்அப்னு பாரு.
Google.com இல்லையா?
ஃபோன் செக்யூரிட்டியான்னு பாடுறான்னு வெளியில் ஒரு ஆப்பே இருக்கும் பாடுறா. ஏன்னா எனக்கு புதுசா, எனக்கு ஏதாவது புஷ்அப்பா
அவன் ஃபோனில் இருக்காது
பை ஃபோன் செக்யூரிட்டி
பாய். இல்லை இந்த சொல்கிறேன்
பி லெட்டருக்கு போ, பி லெட்டரில் இருக்கும் பாரு செக்யூரிட்டி.
பாய். தானாக விழுது எந்தில்
அப்புறம் அங்கே போயிட்டா, இதுல பிக்கு போயிட்டா
பாய். நான் தொடறதெல்லாம் எக்யூப் ஆக மாட்டேங்குது பாய். ஸ்க்ரீன் லாக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான்.
வெளியே தனியாக படிச்சு பாடுறாங்க சார். பி செட்டிங்ஸில் பி லெட்டரில்
அரே
ஃபோன் செக்யூரிட்டின்னு போடுறா.
வெளியே பாடுறான்னா ஃபோன் செக்யூரிட்டின்னு இருக்கும் பாடுறா. நீயும் முத்து மாதிரி நடந்துக்காரா, கொஞ்சமாக படிக்கிற பையன் நடந்துக்கிறா.
அவன் கூமுட்டை பாய்.
அவங்க படிச்சா படிக்கிறதான் சொத்து கிடக்குது.
ஆ பாய் இவனுக்கும் சொத்துக்குது பாய். இவனுக்கு என்ன?
சொத்துக்குது நம்ம எல்லாம் இங்கே இருக்கிற தெரியுதா? அவங்களாம் இன்னும் கொஞ்சம் தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வீடு கட்டிட்டாங்க, அவ்வளோதான். வீடு கட்டி வாடகை விட்டானா போதும்.
ஆ அக்காவுக்கும் கட்டி தராங்க. என்ன என்னடா இது?
ஐயடி பையன் மாதிரி பாய் வந்துட்டான். நான் இதுக்கு வந்து நின்று இவ்வளோ நேரம் இது ஆகுது
ஆனால் சுத்திக்கிற புண்டை பீல போய் பாடுறான்னா
பாய். ரெக்கார்டிங் போட்டுருக்கேன் பாய். பாய்
செக்யூரிட்டின்னு இருக்கு. ஏதோ ஒன்று பாரு, இல்லாட்டி ஃபோன் க்ளீன் இருக்கும்ல, க்ளீன் பண்ணுறா காசு.
க்ளீன் பண்ணுறேன்.
ஆ
இது
பேட் வேர்ட்ஸ் வேணாம் பாய்.
சரி, வால் மேனேஜர் பண்ணினா எல்லாம் அழிஞ்சு போயிடும்.
ஐ மேனேஜர்.
பாய் பேட் வேர்ட்ஸ் தவிர்ப்போம்.
நான் இல்லை, ஸ்குவாடு நான் அடிச்சா நான் செத்து போயிடுவேன்.
எங்கே பாய்?
அங்கே சண்டை போடுறாங்க,
பாய் பக்கமாக தாங்கிறேன். அடிங்க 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 அடிங்க. நான் வந்துட்டே இருக்கிறேன். சிறப்பு.
வேற ஸ்குவாடு தான் சண்டை போடுறாங்க.
ஜோன் ஒட்டி வாங்க, நான் அடிச்சுட்டே இருக்கிறேன்.
இப்போ என்ன பண்ணுறது?
விளாண்டு சொல்கிறேன்.
ஃபோன் மேனேஜர்னு போடுறதா?
பாய் உங்க பக்கம் வரான்.
இல்லை யாரும்
நாக்கு ஏறுங்க, மேலே ஏறுங்க. நாக்கு நாக்கு நாக்கு. அந்த குளுவில் நாக்கு.
நான்
பாய் நான் ரிவை பண்ண வேண்டாம். பாய் பாய் ஏறுங்க பாய். அந்த குளுவுக்கு பாய் பாய் ஏறுங்க பாய்.
தான் பண்ணுறேன். இன்னொருத்தர் வரான்டா.
இல்லை ஒரு நாக்கு வச்சுட்டேன் நான். அது இல்லாமல் ஒரு நாக்கு ஒரு ஆள் ரிவை பண்ண வந்துக்கிறான்.
சரி ரீலோட் ஆகுது. சரி கருமம். இதுக்குள்ள இருக்கிறானுங்களா?
ம்
ஐயோ என்ன பிடிச்சிட்டானுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்பா அவனுக்கு சந்தேகம் நான் கிராஸ் ஆயிட்டுதான். அவனை கன்ஃபார்ம் பண்ணி பின்னாடி பின்னாடி ஸ்குவாடு இருக்குது. ரெண்டு பேர் இருக்கானுங்க. இது போயிட்டுடா.
இப்போ பங்கமான இது பாய்.
அப்புறம் அந்த கடைசியில பாரு,
அவனை விடுங்க.
அவன் சொல்லிடுறான் பாரு. போடு அவனை, அவன் பார்க்கலாம் போடு. ஏன்டா நின்னுட்டா
குளுவில் அடிச்சு விட்டுருங்க.
போடுறான் அவன். ஒரு பைத்தியம் போய் போடு.
பா
போட்டாலே சந்தேகம் தானே.
பாய் டக்குன்னு கண்ணை மாற்றி எப்படி அடிச்சேன் பார்த்தீங்களா இல்லையா? பர்ஃபெக்ட் கன் சேஞ்ச் பாய். ஏ அதை ஆப் பாய். இவன் யாரு பாய்? நம்ம ரெக்கார்டு போட்டுக்கணும்னு சொன்னால் தான் பாய் வேணும்னே பார்க்கறது. நீங்கள் ஒருத்தர் தான் வரணுமா, ரெண்டு பேர் வரணுமா?
என்ன
போடா வெளியா. எப்படி பாய்? பாய் அவன் எம்பிபி மேக்ஸு பாய். ஹா
ஏய் முதல்ல பிரச்சனை இருக்குதான்.
அங்கே பாய். இல்லை பாய்
இல்லை வந்தான் வந்து பண்ணிட்டான். ஆ
ஆடலண்ணா
இல்லைப்பா.
இறங்க, அரிசியில் இறங்க, அரிசியில் இறங்க. மேலே ஒருத்தங்கிறான்ல.
ஏதோ பெட்டு போட்டு போயிருக்கானுங்க.
காலாம் பாய் அது. ரிவைவ் பண்ணுவாங்களா பார்க்கலாம் பாய்.
ஏய், எனிமிடா.
நான் தான் சொன்னேன் ஒருத்தங்க பாய்.
குளோவால் உழுடா, குளோவால் உழுடா.
கீழே எம்பி.
அட, அங்க விழுந்துருச்சு பாரு குளோவால், செவுத்துல விழுந்துருக்கு தெரியுதா?
இங்கே.
குளோவால் பாரு, அந்த செவுத்துல அங்க இருக்குது.
ரிவைவ் பண்ணலாம் பாய் காயின்.
குளோவால்.
உனக்கு யாரு பாய் பைத்தியம், ரிவைவ் பண்ணிடு. ரிவைவ் பண்ணலாம் பாய். இது லெஃப்ட்லேயே மிஷின் இருக்குது பாய். கீழே உங்க பக்கத்தில் ஒரு மிஷின் இருக்குது பாருங்க, அது மாதிரி பண்ணுங்க.
Skill on cooldown. Good job.
ம்.
Head there.
அதில் பண்ணலாம், ரெண்டு பேருமே பண்ணலாம். இவன் யாரு பாய்? காயின் எடுத்தால் கூட ரிவைவ் பண்ணலாம் பாய். எப்படியோ இன்னொரு கில் எடுத்துடலாம் பாய், எப்படியோ ஒன்று. இப்போ உள்ளே வாங்க பாய். ஆகாஷ், கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணு ஆகாஷ்.
என்ன பண்ணலையா? என்ன பண்ணிட்டான்?
வாங்க பாய். 600 காயின் வச்சு சாகுறான் பாய்.
போடா.
முடிஞ்சு பாய்.
எத்தனை பேர் இருக்கானுங்க?